முக்கிய செய்தியை பார்க்கலாம். மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கும் பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கும் பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக அதனை நாம் பார்க்கிறோம். இன்று மாலை மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கும் பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, இன்று மாலை பொன்முடி மீண்டும் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிறார். இந்த சூழ்நிலையில் உயர்கல்வித்துறை அவருக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
அமைச்சர் பொன்முடியாக அவர் மீண்டும் அவருக்கு அந்த அமைச்சர் பதவி என்பது இன்று மாலை வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக சொத்துக்குவிப்பு வழக்கு தொடர்பாக அவரது வகித்து வந்த அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவரது உயர்நீதிமன்ற தீர்ப்பான தண்டனை மற்றும் அந்த அபராதம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கிறார். அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு ஆளுநர் மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் உச்ச நீதிமன்ற கண்டனத்துக்கு பிறகாக ஆளுநர் இன்றைய தினம் மாலை 3:30 மணி அளவில் பொன்முடி எம்எல்ஏ அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பார் என்ற அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இது தொடர்பாக ராஜ்பவனிலிருந்து வெளியான அறிவிப்பில் பொன்முடி அவர்கள் இதற்கு முன்பு வகித்து வந்த உயர்கல்வித்துறையை அவருக்கு மீண்டும் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தரப்பிலிருந்து ஆளுநருக்கு பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அந்த பரிந்துரை ஏற்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை வைத்திருக்கக்கூடிய அமைச்சரான ராஜ கண்ணப்பனுக்கு கூடுதல் துறையாக இந்த உயர்கல்வித்துறை என்பது வழங்கப்பட்டிருந்தது. தற்போது பொன்முடி சட்டமன்ற உறுப்பினரான பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி என்பது வழங்கப்படுவதை அடுத்து அவர் வகித்து வந்த அதே உயர்கல்வித்துறையை மீண்டும் அவருக்கு ஒதுக்கீடு செய்வதாக ஆளுநர் முதலமைச்சரின் பரிந்துரையை ஆளுநர் ஏற்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரியாக இன்று மாலை 3:30 மணி அளவில் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணத்தை ஆளுநர் RN Ravi முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் செய்து வைக்க இருக்கிறார்.
மீண்டும் அமைச்சராகிறார் பொன்முடி. உயர்கல்வித்துறை அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்படவிருக்கிறது. இன்று மாலை பதவியேற்கிறார். விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.